Gujarat ahamadabad விமான விபத்து 242 பேரில் 241 பேர் பலியானார்கள். அந்த குடும்பங்களிலிருந்து பிரிட்டிஷ் குடும்பம். இறந்தவர்களின் விவரங்கள் இன்னும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இவர்கள் இறந்துவிட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டவர்கள். அகீல் நானாபாவா மற்றும் ஹன்னா வோராஜி ஆகியோர் தங்கள் மகன் சாராவுடன் இந்தியாவிற்கு ஒரு திடீர் பயணம் மேற்கொண்டிருந்தனர். இந்த சம்பவத்தில் இறந்ததாக கருதப்படும் பிரிட்டிஷ் பிரஜைகளில் மூவர் குளோசெஸ்டரில் வசித்து வந்த ஒரு குடும்பம். அகீல் நானாபாவா, அவரது மனைவி ஹன்னா வோராஜி மற்றும் அவர்களது 4 வயது மகன் சாரா நானாபாவா ஆகியோர் விமானத்தில் இருந்தனர். அவர்களது குடும்பத்தினர் சார்பாக வெளியிட்ட ஒரு அறிக்கையில், அவர்கள் மனமுடைந்து பேரழிவுக்கு ஆளானார்கள் என்றும், நடந்தன மகத்தான தன்மையை நாங்கள் இன்னும் புரிந்து கொள்கிறோம் என்றும் கூறியது. அவர்கள் பரவலாக நேசிக்கப்பட்டனர் மற்றும் ஆழமாக மதிக்கப்பட்டனர் என்றும் இமாம் அப்துல்லா கூறினார். குளூசெஸ்டர் முஸ்லிம் சொசைட்டி தனது மிகவும் உண்மையான மற்றும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டது. இவ்வளவு ஆழமான இழப்பின் வலியை எந்த வார்த்தைகளாலும் உண்மையிலேயே குறைக்க முடியாது. ஆனால் உலகம் முழுவதும் உள்ள சமூகங்களிலிருந்து வரும் இரங்கல் மற்றும் ஒற்றுமையின் மகத்தான வெளிப்பாட்டில் குடும்பம் ஆறுதல் காண வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம்.